அனைவருக்கும் வணக்கம். இந்தியாவுக்கும் இந்தியர்களுக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். Mannan Voice subscriber எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைய காணொலி என்னென்னு பார்த்தீங்கன்னா, வாசுதேவநல்லூரில் இருக்கக்கூடிய செல்வ விநாயகர் கோவில், அதன் திருவிழா வைகாசி திருவிழாவை பொறுத்து நம்ம moovendarmediadhinesh அவர்களும் அதுக்கப்புறம் ஜெயக்குமார் அவர்களும் ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு ஆடியோ பேசி ஒரு காணொலி போட்டிருக்காங்க. அதற்கு பிஎம்டி மீடியா சார்பாக கள ஆய்வு பண்ணி பொதுமக்கள்கிட்ட கருத்து கேட்டு அதையும் அவங்க வந்து பதிவு பண்ணியிருக்காங்க. திரும்பவும் வந்து பார்த்தீங்கன்னா moovendarmediadhinesh அவர்கள் வந்து அதற்கு பதில் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் தான் எல்லாத்துக்குமே காரணம் அப்படின்னு சொல்லிட்டு வழக்கம் போல் ஒரு வீடியோ போட்டிருக்காப்புல. ஸோ நிஜமாகவே அங்கே என்ன நடந்துச்சு, என்ன நடக்குது அப்படிங்கிறத பற்றி நம்மளுடைய உண்மைத்தன்மையை வந்து பொதுமக்களுக்கு வைக்கலாம் அப்படிங்கிறத அந்த காணொலியோட நோக்கம். என்னென்னு பார்த்தீங்கன்னா, செல்வ விநாயகர் கோவில் அப்படிங்கிறது வந்து வாசுதேவநல்லூர் பகுதியில் இருக்குது. இந்த கோயில் யாருக்கு சொந்தம்னு பார்த்தீங்கன்னா, இந்த கோயிலுக்கு வந்து தேவேந்திர குல வேளாளர் சமுதாயத்துக்கு சொந்தமாகப்பட்ட கோயில். இந்த சமுதாயம் எங்கே இருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வாசுதேவநல்லூரோட வடக்கு பகுதியில் வந்து இவங்க இருக்காங்க. இந்த குறிப்பிட்ட சமூகத்தை சேர்ந்தவங்க இவங்க செல்வநாயகர் கோயிலில் வந்து வைகாசி திருவிழா வந்து கொண்டாடுறாங்க. இவங்க வந்து பார்த்திங்கன்னா இந்த வைகாசி திருவிழா இங்கே கொண்டாடுறாங்க. கோயில் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட 1000 வருஷம் பாரம்பரிய பழமையானது அப்படின்னு சொல்லி ஜெயக்குமார் அவர்கள் பதிவு பண்ணியிருக்காரு. 1000 வருஷம் பழமையான கோயில் அப்படிங்கிறது எப்படி, என்ன ஏது அப்படிங்கிற ஆவணத்தை எதையும் அவர் வந்து பதிவு பண்ணலை. சும்மா வழக்கம் போல் அவங்க கதை சொல்லுவாங்களோ அந்த மாதிரி ஒரு கதையை வந்து சொல்லியிருக்காங்க. அந்த காணொலியில் இருக்கக்கூடிய வடக்கு பகுதியில் இருக்கக்கூடிய, தெற்கு பகுதியிலிருந்து அப்படியே வடக்கு பகுதியில் இருக்கக்கூடிய சுடலமாடசாமி கோயிலுக்கு போகிறாங்க. அதாவது செங்காந்த மாடசாமி, அந்த மாதிரி சுடலமாடசாமி, அந்த சாமி கோயிலுக்கு வந்து போகிறாங்க. பிள்ளையாருக்கும் சுடலமாடசாமிக்கும் என்ன சம்பந்தம் அப்படின்னு தெரிஞ்சவங்க வந்து கண்டிப்பாக வந்து கமெண்டில் வந்து பதிவு பண்ணுங்கள். இதே மாதிரி எந்த கோயில்லையாவது வந்து பிள்ளையார் கோயில் ஃபங்க்ஷனுக்கு வந்து சுடலமாடசாமி போகிற பழக்கம் இருக்கா அப்படிங்கிறத சொல்லுங்கள். ஏன்னா எனக்கு தெரியலை. ஸோ பதிவு பண்ணுங்கள். ஏன் போகிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த இடையில பார்த்தீங்கன்னா வாசுதேவநல்லூரில் இருக்கக்கூடிய பாண்டியர்மாருன்னு சொல்லுவாங்கள்ல, அந்த சமுதாயத்தை சேர்ந்தவங்க, அதாவது முக்குலத்தோர் சமூகத்தை சேர்ந்தவங்க வந்து வாசுதேவநல்லூர் பகுதியில் அந்த இடைப்பட்ட பகுதிகளில் இருக்காங்க. தேவர் சிலையும் இருக்குது. ஸோ இந்த பகுதிகளில் வந்து ஆடி பாடி ஆட்டம் போட்டு அவங்க வந்து போகிறாங்க. அதாவது குறிப்பிட்ட சமுதாயத்தை சேர்ந்த கொடியை பிடிச்சி ஆடி, வழக்கம் போல் குரு பூஜைக்கெல்லாம் போவாங்கல்ல, வழக்கம் போல் குரு பூஜை வந்து அவங்க சமுதாயத்தை சேர்ந்தவர்களுக்கு தலைவர்கள் கொண்டாடுற குரு பூஜைக்கு போகிற மாதிரி அந்த மாதிரி போகிறாங்க.
ஒரு கோயில் திருவிழாவுக்கு எப்படி போகணும் அப்படிங்கிறது இல்லாமல் ஒரு குரு பூஜைக்கு போகிற மாதிரி அந்த மாதிரி ஆடி பாடி போகிறதுனால வந்து அந்த வாசுதேவநல்லூர் இருக்கக்கூடிய பாண்டியமார் அப்புறம் மற்ற சமுதாயத்தை சேர்ந்தவங்க எல்லாருமே சேர்ந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, சாமி கும்பிட போங்க. அங்கே பகுதியில் பார்த்தீங்கன்னா இஸ்லாமிய சமுதாயத்தை சேர்ந்த மசூதியும் இருக்குது. இஸ்லாமியர்களும் என்ன சொல்கிறாங்கன்னா, சந்தோஷமாக நீங்கள் வந்து சாமி கும்பிடுங்க, அங்கே இருக்கிற மாரியம்மன் கோயில்லையும் வந்து நீங்கள் சாமி கும்பிடுங்க, எல்லா கோயிலையும் வந்து சாமி கும்பிட்டு சந்தோஷமாக போங்க, நீங்கள் உங்கள் திருவிழா வரும்போது நாங்களும் வந்து திருநாள் கூட வாங்க தயாராக இருக்கோம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா பார்த்தீங்கன்னா மற்ற சமுதாயத்தை சேர்ந்தவங்க அப்படின்னாலுமே சாமி வந்து பொதுவானது தானே, எல்லாரும் கும்பிட்ற சாமி தானே. சாமி ஆடி பாடி வரும்போது அவங்ககிட்ட போய் நம்ம வந்து திருநார் வாங்கி நெத்தியில் பூசுகிற மாதிரி இருக்கணும். ஆனால் அதே நேரத்தில் இவங்க சாமியை மனசில் வச்சுட்டு போகாமல் ஜாதியை வன்மத்தோட போகிறது தான் வேண்டாம், கொடியெல்லாம் ஆட்டிட்டு போகாதீங்க, ஜாதி கொடிகள்லாம் வேண்டாம் அப்படின்னு சொல்லி அந்த மக்கள் பதிவு பண்ணியிருக்காங்க. அது அந்த காணொலியிலையும் இருக்குது. பிஎம்டி மீடியா ஆறுமுக பாண்டியன் பதிவு பண்ணியிருக்க அந்த காணொலியும் இருக்குது. ஆனால் இவங்க என்ன சொல்கிறாங்க, எங்களை வந்து ரோட்லேயே போடக்கூடாதுன்னு போகக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. பொது ரோட்லேயே நாங்கள் போகக்கூடாதா, நெடுஞ்சாலையில் நாங்கள் போகக்கூடாதா, மக்கள்னால எங்களை போகக்கூடாதுன்னு சொல்கிறாங்களா, அதாவது நாங்கள் வந்து நல்ல துணி போட்டுட்டு ஆடி பாடி போகிறது இவங்களுக்கு பிடிக்கலையா அப்படின்னு சொல்லி வழக்கம் போல் அவர் ஜெயக்குமார் அவர்கள் வந்து அந்த காணொலியில் வந்து பேசியிருக்காரு. அதாவது பார்த்திங்கன்னா இதை வந்து தினேஷ் அந்த மீடியாவிலையும் வந்து அவர் வந்து இதை வந்து பதிவு பண்ணியிருக்காரு. ஸோ இது பார்த்திங்கன்னா இது இவங்க சொல்கிற மாதிரி அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இந்த அவங்க கொண்டாடுற கோயிலுக்கு வந்து 50 வருஷம் கூட அந்த கோயில் அந்த கிடையாது அப்படிங்கிறத வந்து அந்த ஊர் பொதுமக்கள் வந்து பதிவு பண்ணியிருக்காங்க. இவங்க திட்டமிட்டு இந்த பகுதிகளில் வந்து இந்த மாதிரி ஆடி பாடி வரணும், ஜாதிய வன்மத்தோடு வரணும் அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காக தான் இந்த மாதிரி வேலைகள் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வாசுதேவநல்லூர் பாண்டியமாரும் சரி பொதுமக்களும் வந்து அந்த கருத்துக்களை வந்து பதிவு பண்ணியிருக்காங்க. ஸோ நம்ம என்ன சொல்கிறோம் அப்படின்னா, கண்டிப்பாக எல்லா சமுதாயமும் இணக்கமாக இருக்கணும். அதாவது ஒரு கோவில் திருவிழா அப்படின்னா எல்லாரும் சேர்ந்து கொண்டாடுறது தானே. ஸோ நீங்களும் சாமி ஆடி வரும்போது மற்ற சமுதாயத்தை சேர்ந்தவங்க நின்று கும்பிடுவாங்க. சாமி ஆடி பாடி வரும்போது வந்து பார்க்கவே அவ்வளோ சந்தோஷமாக பரவசமாக இருக்கும். ஒரு கோவில் திருவிழாவில் வந்து எதற்காக வந்து ஒரு ஜாதிய விழாவுக்கு போகிற மாதிரி நம்ம போகணும்? இப்போ வந்து தினேஷ் அவர்கள் பதிவு பண்ணியிருக்கார், சொக்கம்பட்டியில் நீங்கள் ஆடி பாடலையா? சொக்கம்பட்டியில் வந்து அந்த சமுதாயம் மட்டும்தான் இருக்காங்க.
இந்த பாண்டியமார் சொக்கம்பட்டி பாண்டியர்கள்னு சொல்லுவாங்க. இந்த பாண்டியர் வம்சத்தை சேர்ந்தவர்கள், தென்காசி பாண்டியர்களோட வம்சத்தை சேர்ந்தவர்கள். அவங்க வந்து அங்கே அவங்க தான் மெஜாரிட்டியாக இருக்காங்க. அங்கே தேவர் சிலைக்கு முன்னாடி தேவமாறன் ஆடுறதுல ஒரு தப்பும் கிடையாது. தேவர் கொடியம்போதுக்கு முன்னாடி தேவமாறன் ஆடுறதுல ஒரு தப்பும் கிடையாது. ஆனால் நீங்கள் வாசுதேவநல்லூர் பாண்டியமாறு தேவர் சிலை வச்சுருக்காங்க, அங்கே போய் நீங்கள் போய் நின்று ஆடுறது வந்து அது வந்து ஜாதிய வன்மம் தானே. அதை வந்து நீங்கள் வந்து தினேஷ் அவர்கள் வந்து புரிஞ்சுக்கணும். உடனே இதை வந்து பொதுமக்கள் சொல்லிட்டாங்க உடனே அப்படின்னு பிஎம்டி மீடியா மேலே அப்படியே திருப்பி விடுறது. பிஎம்டி மீடியா தான் எல்லாத்துக்கும் காரணம், எஸ்ஐ ராஜா தான் எல்லாத்துக்கும் காரணம் அப்படின்னு சொல்லி திருப்பி விடுறது. அதுக்கு அவர் சில காரணங்கள்லாம் சொல்லியிருக்காரு. அதாவது இருக்கன்குடி பிரச்சனை, இருக்கன்குடி பிரச்சனையில் பார்த்தீங்கன்னா பல ஆண்டுகளாக அந்த பிரச்சனை இருக்குது. ஆனால் 2016 தான் பிஎம்டி அமைப்பே வந்து ஆரம்பிக்கப்பட்டது. ஆனால் அதற்கு முன்னாடியே அந்த வழக்கு அந்த பிரச்சனைகள்லாம் இருக்குது அப்படிங்கிறத தினேஷ் அவர்களுக்கு வந்து தெரிஞ்சுக்கணும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அங்கே வந்து பிஎம்டி போனதுக்கு காரணம் வந்து மஞ்சள் துண்டு. மஞ்சள் துண்டு வந்து நாங்கள் வந்து எங்களோட பாரம்பரியம் நாங்கள் போடுவோம் அப்படிங்கிறத மட்டும் தான் பிஎம்டி அந்த கோரிக்கையை வச்சுது. அந்த கோரிக்கையை வச்சு அதை வெற்றியும் பெற்றது. அதன் பிறகு பார்த்தீங்கன்னா கடப்பாக்கத்தி. இந்த கடப்பாக்கத்தியில் பார்த்தீங்கன்னா நீங்கள் தினேஷ் அவர்கள் வீடியோ போட்டதுக்கப்புறம் தான் பிஎம்டி களத்துக்கே போணுச்சு. மக்களுக்கு மேலாம் பிசிஆர் வேற நீங்கள் போட்டீங்க. நீங்கள் ஒரு வீடியோ போட்டதுக்கப்புறம் தான் அங்கே ஒரு பிரச்சனை இருக்குது அப்படிங்கிறதே தெரியுது. அதுக்கப்புறம் தான் வந்து நீங்கள் வீடியோ போட்டதுக்கப்புறம் ஆறுமுக பாண்டியனுக்கு வீடியோ கால் போகுது, அண்ணா இப்படி ஒரு பிரச்சனை அப்படின்ட்டு. ஸோ பல பிரச்சனைகள் வந்து வெளியே எங்களுக்கு தெரிகிறதுக்கு காரணமே நீங்கள் தான். அதன் பிறகு பார்த்தீங்கன்னா மேலப்பாவூரில் பார்த்தீங்கன்னா அந்த போஸ்ட் ஆஃபீஸில் வேலை பார்த்த அந்த பையன் உங்கள் சமுதாயத்தை சேர்ந்தவன். அவன் உள்ளே போகிறதுக்கும் தினேஷ் அவர்கள் நீங்கள் தான் காரணம். இது வந்து எல்லாத்துக்குமே தெரியும். அவன் பேசின ஒரு ஆடியோவை, அதாவது இந்த சமுதாயத்தை வந்து நாங்கள் இருக்கவே விட மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு தேவர் சமுதாயத்தை குறிப்பிட்டு அவன் பேசின ஆடியோவை அப்படியே போட்டு விட்டீங்க. அந்த பையன் உள்ளே போயிட்டான். ஓகே, அடுத்தது பார்த்தீங்கன்னா ஈச்சம்பொட்டல் சுடுகாடு. இந்த விஷயத்தை பார்த்தீங்கன்னா அந்த தேவர் சமுதாயமும் மற்ற உங்களுடைய சமுதாயத்தை சேர்ந்தவர்களும் அந்த சுடுகாட்டு போகிற பாதையில் இருக்காங்க. தேவர் சமுதாயத்தை சேர்ந்தவர்கள் என்ன சொல்கிறாங்க, கொண்டுட்டு போங்க, உடலை கொண்டுட்டு போங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் உங்கள் சமுதாயத்தை சேர்ந்தவர்கள் என்ன சொல்கிறாங்க, கொண்டுட்டு போகக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இது எங்கேயுமே போகல. இங்கே அவங்க வந்து என்ன பண்ணுறாங்க, டேரெக்டாக வந்து கோர்ட்டுக்கு தான் போகிறாங்க. யார்ட்டையுமே போய் நிற்கலை, யார்ட்டையும் போய் எங்களுக்கு இடம் கொடுங்க அப்படின்னு கோர்ட்டில் போய் நிற்கிறாங்க. கோர்ட் என்ன சொல்லுது, காலைல 10 மணிக்கு கேஸ் போடுறாங்க, சாயங்காலம் 4 மணிக்குள்ளே அந்த உடலை வந்து அந்த பகுதி வழியாக கொண்டு போக அனுமதிக்கணும்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி அனுமதிக்கப்பட்டாங்க. இல்லைன்னா அந்த பகுதியில் இருக்க எல்லாருடைய வேலை பேரும் 4 மணி வரைக்கும் நான் பார்த்துக்கிட்டே இருப்பேன் அப்படின்னு சொல்லி சொன்னார். ஸோ அந்த மாதிரி கோர்ட் மூலமாக போய் தான் அதை வந்து அவங்க சக்ஸஸ் பண்ணியிருக்காங்க. இதில் வந்து என்ன தப்பு இருக்குது, சுற்றி போகணும், அப்படி சுற்றி போகணும். ஒரு உடல் சுடுகாட்டு இருக்குது, சுடுகாட்டுக்கு ஒரு பாதையை விட்டு போகணும் அப்படிங்கிறது கோர்ட்டோட உத்தரவு. ஸோ இதையெல்லாம் தினேஷ் அவர்கள் வந்து புரிஞ்சுக்கணும். வாசுதேவநல்லூர் பாண்டியமார்களுக்கு அங்கே இருக்கக்கூடிய பிரச்சனைகள் வந்து அவங்க வந்து பார்த்துக்குவாங்க. நீங்கள் தான் உடனே ஆடியோ போட்டு அதை வீடியோ போட்டது. அதற்காக தான் பதிலுக்கு கலா நிலவரமாக பிஎம்டி மீடியாவும் வீடியோ போட்டிருக்காங்க. அதே மாதிரி இன்னொன்று நீங்கள் பதிஞ்சுக்கிட்டு வரீங்க, மல்லர் மல்லர்ன்ட்டு. மல்லருக்கும் மறவருக்கும் பிரச்சனையா? மல்லர் மல்லர் மல்லரும் மறவரும் ஒன்று தான். சங்க இலக்கியங்களில் பார்த்தீங்கன்னா மல்லர் மல்ல மறவ மறவன் மறவர்களை குறிப்பிட்டிருக்கு.
மறவர்களுக்கும் குறவர்களுக்கும் மல்லர் என்று பெயர் அப்படின்னு சங்க இலக்கியங்களை குறிப்பிடும். மல்லரும் மறவர் ரெண்டுமே ஒன்று தான் ஐயா. உங்களோட சமுதாயத்தில் எவ்வளோ பிரிவுகள் இருக்குது, அதில் எதையுமே சொல்லாமல் உங்களுக்கு தேவேந்திர குலர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அரசாணையை வாங்கியிருக்கீங்க, அதையும் பதிவு பண்ணாமல் மறவர்களோட ஒரு பிரிவையே மறவர்களுக்கு எதிராக கொண்டு நீங்கள் வந்து வீடியோ போடுறீங்க. இதுவே மிகப்பெரிய சர்ச்சையாகும். இதுக்கு நம்ம பதில் ஒரு பெரிய வீடியோ போடலாம். ஸோ இப்படி தொடர்ந்து சர்ச்சையான விஷயங்களை வந்து வீடியோ போடுறதை விட்டுட்டு அதில் சரியான கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத பாருங்கள். வாசுதேவநல்லூர் பாண்டியமார்கள் எதுவுமே சொல்லலை. நீங்கள் தாராளமாக கோயிலில் போய் சாமி கும்பிடுங்க அப்படின்னு தான் சொல்கிறாங்க. சாமி எல்லாருமே கும்பிட்றதுக்கு தானே சாமி, தாராளமாக போய் கும்பிடுங்க. அது ஏதோ குரு பூஜைக்கு போகிற மாதிரி கொடியாட்டிட்டு போகிறது அதுதான் தவறுன்னு எல்லாரும் சொல்கிறாங்க. அது தினேஷ் அவர்கள் புரிஞ்சுக்குவீங்கன்னு நான் நம்புகிறேன். ஸோ புரிஞ்சுக்கிட்டு உண்மை நிலவரத்தை பதிவு போடுங்க. எல்லா சமூகமே ஒற்றுமையாக இருக்கணும் அப்படிங்கிறதான் எங்களுடைய விருப்பமும். நன்றி. மீண்டும் ஒரு காணொலியில் நான் உங்களை சந்திக்கிறேன். நான் santhanapandiyan. ஜெய்ஹிந்த்.